ஆமென். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் செய்ய முடியாமல் இருக்கிறீங்களோ, பிரதர் அதை செய்ய முடியல, பண தேவை, பணம் இல்லாதனால சிலதை செய்ய முடியல, சரீரத்தில் பலன் இல்லாதனால, அது ஸ்ட்ரென்த் இல்லாதனால சில காரியத்தை செய்ய முடியல, சில படிப்பு நாலேஜ் இல்லாதனால சில விஷயத்தை செய்ய முடியலை, சரிங்களா? இப்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக, செழிப்பாக, மேன்மையாக, தேவனுக்கு சாட்சியாக சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் குறைவு இருக்குதோ அதெல்லாம் பலவீனம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், இன்னைக்கு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சொல்லுங்கள், என்ன கர்த்தர் பலப்படுத்துவார், நான் எல்லாவற்றையும் செய்வேன், என்னுடைய பலவீனம் எல்லாம் நீங்கி போகும். கரங்களை தட்டி, இன்னைக்கு என் வாழ்க்கையில் இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போகும். தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் குறைவு இருக்கோ அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்கி போகும். தேவனுடைய கனமான ராஜ்யத்தை கட்டுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன குறைவு இருக்கோ, எவ்வளோ பலவீனம் இருக்கோ, அதுலேருந்தெல்லாம் கர்த்தர் விடுதலை ஆக்குவார். சொல்லுங்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, சொல்லுங்கள், கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவர் உங்களை பலப்படுத்த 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 உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு வாங்க முடியாத, இன்னைக்கு செய்ய முடியாத, இன்னைக்கு கொடுக்க முடியாத காரியங்கள் எல்லாம் எளிதாக செய்து முடிப்பீர்கள், கொடுத்து முடிப்பீர்கள், உதவி செய்வீர்கள். அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை நடத்துவார். சொல்லுங்க ஆமேன். எல்லா தடையும் இயேசுவின் நாமத்தினால் நீங்கி போகட்டும். ஆமேன். கர்த்தருடைய வல்லமையுள்ள கரம் அவருடைய கரத்தினாலே ஆகும். கரங்களை கட்டி சொல்லுங்க ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆமாம், கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும். ஆமேன். ஆமாம், அவருடைய வல்லமையான கரம் இப்பொழுதே உங்களை தொடுவதாக. அவருடைய கரத்தினாலே ஆகும். பலவீனப்பட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய பலன் வெளிப்படும். வேதம் சொல்லுகிறது, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாக விளங்கும் என்ற வார்த்தையின்படி நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு உங்களால் சில பொருட்களை வாங்க முடியாத பலவீனமாக இருக்கலாம், உங்களால் சில காரியத்தை அடைய முடியாத பலவீனமாக இருக்கலாம். ஆமீன். அதுக்கு பணம் ஒரு தடையாக இருக்கலாம், அது ஒரு பலவீனம். அதுக்கு உங்கள் குடும்ப உங்களுடைய ஆட்கள் சப்போர்ட் இல்லாமல் இருப்பீங்க, அது ஒரு பலவீனம். எதுவாக இருக்கட்டும், what ever maybe, எதுவாக இருக்கட்டும், இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே கர்த்தருடைய விசேஷித்த வல்லமை உங்களை நிரப்புகிறது, பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். அவரிடத்தில் வேதம் சொல்லுது, பொல்லாத தகப்பனாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல இவை கொடுக்க அறிந்திருக்கும் போது உங்கள் பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை, தம்முடைய ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? கரங்களை தட்டி ஆமேன். ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது என்ன நடக்குன்னா, ஃபஸ்ட்டு ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உங்களை ஆவியில் நிரப்புறார். கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள் இந்த வெளிப்பாடுக்காக. ஆமேன் சொல்லுங்கள். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உங்களுக்கு என்னத்தை தராரு? பணத்தை தராரா? இல்லை. நீங்கள் பணத்துக்காக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உங்களுக்கு பணத்தை தரல. நீங்கள் சரீர சுகத்துக்காக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உங்களுக்கு அந்த சுகத்தை தரல.
நீங்கள் என்ன கேட்டு ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறது என்னமோ தம்முடைய ஆவியை கொடுக்கிறார். கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது? கர்த்தர் நீங்கள் கேட்ட உடனே உங்களுக்கு கொடுக்கிறது தம்முடைய ஆவியை தான் கொடுக்கிறார். வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பொன்னையோ பொருளையோ அல்ல, பொன்னையும் பொருளையும் சம்பாதித்து சேமிக்கிற அளவுக்கான தம்முடைய ஆவியை கொடுக்கிறார். அந்த ஆவியில ஞானம் இருக்கு. அந்த ஆவி பலத்தின் ஆவியானவர், கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியும் இல்லையா? ஞானத்தின் ஆவியானவர். ஆமேன். ஆமாம், சொல்லுங்க. நீங்கள் அவர் சமூகத்தில் ஒவ்வொரு காரியத்துக்காகவும் கேட்கும் போதும், அப்பா இன்னைக்கு எனக்கு இந்த தேவை இருக்குப்பா, அப்பா இது இருக்குப்பா, இது இருக்குப்பா, நீங்கள் கேட்கும் போதெல்லாம் அவர் எதை தராரு? தம்முடைய ஆவியை தராரு. நீங்கள் ஆவியை வச்சு கன்வெர்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஆமேன். எதிரே நம்புறீங்க? அதுதான் ரகசியம். நீங்கள் தேவ சமூகத்தில் வந்து பணம் கேட்டாலும், நகை கேட்டாலும், வீடு கேட்டாலும், சரிங்களா, சரீர சுகம் கேட்டாலும், ஞானம் கேட்டாலும், என்ன கேட்டாலும், பொருள் கேட்டாலும், படிப்பு கேட்டாலும், என்ன கேட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு தருகிறது என்னவோ தம்முடைய ஆவியை தான் தரார். அந்த ஆவியில தான் எல்லா ஐஸ்வர்யமும் இருக்குது. கரங்களை தட்டி எத்தனையோ நம்புறீங்க? ஆமே. நீங்கள் அந்த ஆவியில நிரப்பப்பட நிரப்பப்பட உங்கள் வாழ்க்கையே பெரிய ஐஸ்வர்யமாக மாறும். ஆமேன். உங்கள் வீட்டில் இருக்கிற தரித்திரம் ஓடும், உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதி ஓடும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், சண்டை சச்சரவுலாம் வெளியே ஓடிடும். அதனால தான் வேதம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துக்கு தேவன் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தார். ஆதலால் அவர் எல்லோருக்கும் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். பிசாசின் பிடியில் அகப்படுகிறவர்களை விடுதலை ஆக்கினார். வியாதியிலிருந்து சுகத்தை கொடுத்தார். பேயை விரட்டினார், சரிங்களா, தரித்திரத்தை விரட்டினார். ஆமீன். எல்லாமே அவருடைய ஆவினாலே தான் ஆகும். அதனால தான் இந்த வருஷம் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார் கர்த்தர், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே எல்லாம் ஆகும். கரங்களை தட்டி ஆமேன். ஓகே. அதனால் தேவ சமூகத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது தேவன் தம்முடைய ஆவியை தந்துறார். அந்த ஆவியை வச்சு நீங்கள் பணத்தை சம்பாதிச்சுக்கிட வேண்டியதான். அந்த ஆவியை வச்சு நீங்கள் பொருளை சம்பாதிச்சுக்கிட வேண்டியதான். அந்த ஆவியை வச்சு நீங்கள் சரீர சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியதான்.